அனைவருக்கும் இனிய வணக்கம். மனிதர்களில் ரெண்டே வகைதான். ஒன்று காந்திய வகை, இன்னொன்று கோட்சே வகை. கிட்டத்தட்ட நம்முடைய மனநிலையும் குணநலங்களையும் பார்க்கிற பொழுது ஒன்று காந்திய வகையாகவோ அல்லது கோட்சே வகையாகவோ அல்லதுக்கு இரண்டுக்கும் இடையிலே ஏதோ ஒரு புள்ளியிலே தான் நிற்போம். எனவே மனிதர்களை இரண்டு துருவங்களாக வைத்து பார்க்கிற பொழுது ஒன்று காந்திய வகை, இன்னொன்று கோட்சே வகை என்று வகைப்படுத்தலாம். உணர்ச்சி வசப்படாமல் வாழ்வின் இலக்கு நோக்கி சகிப்புத்தன்மையோடு பயணிப்பவர்கள் காந்திய வகையை சார்ந்தவர்கள். தான் செய்வது சரியா தவறா என்பதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல், அதை பற்றி யாரிடமும் எதையும் ஆலோசிக்காமல் அவசர அவசரமாக யாருக்கு இதனால் என்ன லாபம், ஒரு தேசத்துக்கே அவமானம் வந்தால் கூட பரவாயில்லை, நாம் நினைத்ததை செய்தே தீர வேண்டும் என்று வன்முறை போக்கிலே போகிறவர்கள் எல்லாம் கோட்சே வகை சார்ந்தவர்கள். கோட்சே வகையை சார்ந்தவர்கள் வன்முறை போக்கில் தான் போக வேண்டும் என்பதல்ல, எப்படியாவது ஏதேனும் ஒரு குறுக்கு வழியிலே நம்முடைய இலக்கை அடைந்து விட வேண்டும் என்று கருதுகிற மனநிலை கொண்டவர்கள் அத்தனை பேருமே கோட்சே வகைதான். பிறரை செய்ய சொல்வதற்கு முன்னால் தான் அதனை செய்து சுய பரிசோதனை செய்து கொள்ளுகிற தன்மை இருக்கிறதே, அது காந்திய வகையை சார்ந்தது. ஒரு குழந்தை வருகிறது, தாய் அழைத்து வருகிறாள். Gandhi இடம் சொல்லி, என்னுடைய குழந்தையை இனிப்பு சாப்பிட வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். Gandhi சொல்லுகிறார், ஒரு 2 நாள் கழித்து அழைத்து வாருங்கள், நான் சொல்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு 2 நாள் கழித்து வருகிறார். அந்த குழந்தையிடம் Gandhi அந்த குழந்தையை தடவி கொடுத்து தட்டி கொடுத்து சொல்லுகிறார், நீ இனிப்பை அதிகமாக சாப்பிடாதே, அது உடலுக்கு நல்லதல்ல என்று சொல்லுகிறார். உடனே அந்த தாய் கேட்கிறார், 2 நாட்களுக்கு முன்னதாக என் மகனை அழைத்து வந்தேனே, அப்போதே சொல்லியிருக்கலாமே, 2 நாள் கழித்து ஏன் சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நமக்கு பிடித்தமான ஒன்றை வேண்டாம் என்று நிராகரிக்கிற போது அப்படி நிராகரிக்க முடியுமா என்று நான் இனிப்பு சாப்பிடுகிற பழக்கத்தில் இருந்த என்னை ஒரு 2 நாள் கட்டுப்படுத்தி பார்த்தேன். ஓ, இனிப்பு சாப்பிடாமல் கூட இருக்க முடியும் என்பதை இப்போதுதான் உணர்ந்தேன். எனவேதான் இன்றைக்கு நான் அதை சொல்லுகிறேன். நேற்று வரை நான் சுய பரிசோதனை செய்ததை இன்றைக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். இதுதான் காந்திய வகையினுடைய உத்தி. தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கென்று ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் கொண்ட மனிதர்கள் எல்லாம் காந்திய வகையை சார்ந்தவர்கள். ரகசியமாக எந்த பரிசோதனையும் தனக்குள் கூட நிகழ்த்தி பார்த்து கொள்ளாமல் செய்கிற மனிதர்கள் எல்லாம் கோட்சே வகையை சேர்ந்தவர்கள். காந்திய வகைக்கும் கோட்சே வகைக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை, தன்னுடைய கொள்கையை நிறைவேற்றிக் கொள்வதில் இருவருமே அழுத்தமாக இருப்பார்கள். காந்திய வகைவாதிகள் தன்னுடைய லட்சியத்தை அடைவதற்காக எந்த விதமான அழுத்தங்களையும் சுமைகளையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள். சகிப்புத்தன்மையோடு தன்னுடைய லட்சியத்தை நோக்கி நடப்பதற்கு எதையும் தாங்கிக் கொள்ளுகிற உள்ள உறுதியோடு இருப்பார்கள். ஆனால் எதிரியை அழிப்பதிலே குறியாக இருப்பதுதான் கோட்சே வகையினுடைய இலக்காக இருக்கும். எதிராளியை எப்படியாவது அடித்து வீழ்த்தி விட வேண்டும் என்று கருதுகிற மனநிலைதான் கோட்சே வகை மனிதர்களினுடைய தன்மையாக இருக்கும். எதிரிக்கும் அவனுக்கும் கொள்கை கோட்பாடு அவனுக்கும் இருக்கிறது என்பதை உள்வாங்கிக்கிற தன்மை கொண்டவர்கள் எல்லாம் காந்திய வகை என்று நாம் சொல்லலாம். ஒரு சாமியார் Gandhi யினுடைய ஆசிரமத்துக்கு வருகிறார். அவர் சொல்லுகிறார், நானும் உங்களோடு சேர்ந்து சமூக பணிகளை செய்கிறேன் என்று சொன்னபோது Gandhi சொன்னார், முதலில் நீங்கள் போய் உங்களுடைய காவி உடையை மாற்றிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார். அவர் சொன்னார், நான் உங்களோடு சேர்ந்து சமூக பணி செய்வதற்கும் காவி உடையை மாற்றுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அவர் சொன்னார், நீங்கள் காவி உடையோடு வந்து வேலை செய்கிற போது பக்கத்தில் இருக்கிற மனிதர் கூட சொல்லுவார், ஐயா சாமி நீங்க வேலை செய்யாதீங்க, நான் செய்கிறேன் என்று உங்களுக்காக ஒருவர் வேலை செய்வார். சாமியாருக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது, மக்கள் போற்றுகிற ஒரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மையோடு வருகிற போது மக்களுக்கு எப்படி பணி செய்ய முடியும்? எனவே மக்களுக்காக பணி செய்ய வேண்டுமே என்றால் முதலில் மக்களோடு மக்களாக கலக்க வேண்டும். எனவே நீங்கள் மக்களோடு மக்களாக கலப்பதற்கு உங்களுடைய உடை தடையாக இருக்கும். எனவே அதை களைந்து விட்டு காவி உடையை நீக்கிவிட்டு வாருங்கள். வந்தால் நீங்கள் நல்ல வகையிலே மக்களோடு கலந்து பணி செய்ய முடியும். அப்பொழுதுதான் சமூக பணியை முழுமையாக செய்ய முடியும் என்று Gandhi சொன்னார். கொள்கையில் பிடிவாதமாக இருந்து அந்த கொள்கைக்கு எதிராக எந்த எதிரி வந்தாலும் அவனை வீழ்த்தி விடுவது என்று கருதுவது இருக்கிறதே, அது கோட்சே வகையினுடைய மனப்பான்மை. ஆனால் எளிமையோடு நின்று தன்னுடைய கொள்கையை அடைவதற்கு எந்த நிலைக்கும் தாழ்ந்து போவதற்கு தயாராக இருப்பதுதான் காந்திய வகை மனிதர்கள். அந்த காலத்தில் இங்கிலாந்து ரிட்டர்ன் அப்படி என்பது ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி. ஏனென்றால் இங்கிலாந்து போய் ஒருவன் திரும்பி வந்தால் அது சமூகத்தில் எப்படி பார்க்கப்பட்டது என்றால் சொர்க்கத்துக்கு போய் திரும்பி வந்ததற்கு இணையானது.
ஏனென்றால் இங்கிலாந்தில் மது, மாது, மாமிசம் இதுவெல்லாம் தாராளமாக கிடைக்கும். கிட்டத்தட்ட மனிதன் வாழுகிற போதே அவன் விருப்பத்துக்கு வாழக்கூடிய இடம் சொர்க்கம்தான். அப்படி ஒரு சொர்க்கமாக இருக்கிற இங்கிலாந்து போய் அதுவே வேண்டாம் என்று திரும்பி வந்தால் அவர்களுக்கு இங்கிலாந்து ரிட்டன் என்று பெயர். இங்கிலாந்திலிருந்து திரும்பி வந்தவர் என்றால் அவர் கிட்டத்தட்ட சொர்க்கம் கிடைத்து அது வேண்டாம் என்று திரும்பி வந்ததற்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை Gandhi பெற்றார். Gandhi க்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்த போது கூட அதையெல்லாம் வேண்டாம் என்று இந்தியாவுக்கு வந்து இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டார். அதை விட எளிமை, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையின் எளிமைக்கு ஒரு எல்லை இருக்கிறது. எந்த அளவுக்கு அவர் இறங்கி போனார். பொதுவாக ஆடம்பரங்கள் மேல்நிலையிலிருந்து கீழ் நோக்கி வரும். பேண்ட் சட்டை போட்டுக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஒரு காலத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு திரைப்பட நடிகர்கள், அதற்கு பிறகு நல்ல படித்த அறிவாளிகள், அறிஞர்கள். இன்றைக்கு விவசாய பணியிலே இருக்கிற கடைநிலை ஊழியர் கூட பேண்ட் சூட் போட்டுக்கிற அளவுக்கு இன்றைக்கு பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமா மேலே இருந்து சமூகத்தினுடைய அடிப்பகுதிக்கு வந்து விட்டது. ஆனால் Gandhi தன்னுடைய 4 முழ ஆடையை தன் கீழ்நிலையில் இருக்கிற மனிதனிடமிருந்து கற்றுக்கொண்டார். கீழ்நிலையில் இருக்கிற மனிதர்களோடு நாம் கலக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவர்களினுடைய ஆடையை நாம் பின்பற்ற வேண்டும் என்று கீழ்நிலையிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர் Gandhi என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு Gandhi க்கு எளிமையின் மீது ஒரு ஈர்ப்பும் எளிய ஒரு தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கருதினார். இன்னொன்று, காந்தியவாதிகளிடம் இருக்கிற பெரிய பண்பு வெளிப்படைத்தன்மை. எதையும் வெளிப்படையாக சொல்லுகிற தன்மை இருக்கிறதே, இது காந்தியத்துக்குரிய ஒரு அடிப்படையான கூறாக நான் பார்க்கிறேன். ஆனால் இது கோட்சே வகை மனிதர்களிடம் இருக்காது. எதையும் ரகசியமாக வைத்திருந்து சமயம் வருகிற போது தன்னுடைய கொள்கை சமூகத்துக்கு அநீதியாக இருந்தாலும் கூட செய்துவிட வேண்டும் என்று துடிக்கக்கூடிய தன்மை கோட்சே வகை மனிதர்களுக்கு உண்டு. சாவர்கர் தலைமையிலான ஒரு ரகசிய குழுதான் Gandhi யை தீர்த்து கட்டியது. இது முழுக்க முழுக்க ஒரு ரகசிய ஆலோசனை மூலமே முடிக்கப்பட்டது. இது நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லுகிறேன். கோட்சேவி நிலையில் இருக்கிற மனநிலை கொண்ட அத்தனை பேரும் தன்னுடைய தொழில் சார்ந்தோ, தன்னுடைய ஜாதி சார்ந்தோ, தன்னுடைய மொழி சார்ந்தோ ஒரு ரகசியத்தன்மையோட இயங்குவார்கள். இந்த ரகசியத்தன்மையோடு இயங்குகிற தன்மை கோட்சே வகை மனிதர்களுக்கு உண்டு. வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிற தன்மை காந்திய தன்மை கொண்ட காந்திய வகை மனிதர்களுக்கு உரியது.
Gandhi சட்ட மறுப்பு இயக்கம் குறித்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறார். Gandhi யினுடைய ஆசிரமத்திலேயே ஆங்கிலேயர்களால் ரகசியமாக ஒரு உளவாளி நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் ஏதோ ஒரு வேலையால் போல Gandhi யிடம் வந்து சேர்ந்தவர். ஆனால் இவர் அரசுக்கு தகவல் கொடுக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் Gandhi க்கு தெரியும். அப்படி ஒரு சட்ட மறுப்பு இயக்கம் குறித்த ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிற போது Gandhi சொன்னார், நீயும் வந்து உட்கார், இந்த கூட்டத்தில் கலந்து கொள், பேசுவதையெல்லாம் கவனித்துக்கொள், ஏனென்றால் நீ யாருக்கேனும் தகவல் கொடுக்க வேண்டும் என்றால் கூட தெரிந்து கொள்ளலாம் என்று அவரையும் அழைத்து உட்கார வைத்து பேசிய வெளிப்படைத்தன்மை Gandhi யினுடைய. காந்தியவாதிகள் அல்லது காந்திய வகை மனிதர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய தன்மை நேர்மை, அல்லது தன்னை நம்புகிற மனிதனை ஆதரிக்கிற தன்மை காந்திய வகை மனிதர்களிடம் உண்டு. கோட்சே வகை மனிதர்களிடம் நம்பிக்கை துரோகத்தை சாதாரணமாக செய்வார்கள். நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவரா? அப்படி என்றால் நீங்க கோட்சே வகை மனிதர் தான். நீங்கள் பிறரை நம்புகிற மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமானவராக இருக்கிறீர்களா வெளிப்படைத்தன்மையோடு? அப்படி என்றால் நீங்கள் காந்திய வகை மனிதர். நீங்கள் காந்திய வகை மனிதரா கோட்சே வகை மனிதரா என்பதை உங்களுக்குள்ளே இருக்கிற குணங்கள் தீர்மானிக்கின்றன. 1917 Gandhi இந்தியாவிற்கு வந்து நடத்துகிற முதல் போராட்டம் சாம்பரன் சத்தியாகிரகம். இந்த சாம்பரன் சத்தியாகிரகத்தை எப்படி நடத்துவது என்று திட்டமிட்டு அது ஒரு போராட்ட வடிவத்தை உருவாக்குகிறார். அன்றைக்கு சாம்பரன் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் கடுமையாக Gandhi யை விமர்சித்து ஒரு கடிதத்தை Gandhi க்கு எழுதுகிறார். அன்று இரவு போய் படுக்கிற பொழுதுதான் இந்த மாவட்ட ஆட்சியருக்கு நாம் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாமல் Gandhi யிடம் கொட்டி இருக்கிறோம் என்று கருதி Gandhi யிடம் சொல்லுகிறார், உங்களுக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன் உங்களை சாடி, ஆனால் அதனை நான் இப்பொழுது திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அதற்கு முன்னதாகவே Gandhi க்கு அந்த கடிதம் அனுப்பப்பட்டு விட்டது. Gandhi யினுடைய ஆசிரமத்துக்கு அந்த கடிதம் வந்து விட்டது. இப்பொழுது எல்லோரும் சொல்லுகிறார்கள், அது பிரித்து படித்து விட்டு என்னவென்று பார்த்துவிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு திருப்பி கொடுத்து விடுவோம், ஏனென்றால் அவர்தான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்கிறாரே என்று சொன்ன போது Gandhi சொன்னார், திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன உடனே அதனை பிரித்து பார்க்கிற உரிமையோ அல்லது நிலையோ நமக்கு கிடையாது. எனவே அவர் எது எழுதியிருந்தாலும் திரும்ப பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அந்த கடிதத்தை அப்படியே திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன மாபெரும் நேர்மையாளர் Gandhi. எனவே Gandhi வகை மனிதர்கள் எந்த ஒரு நிலையிலும் தன்னுடைய நேர்மை தன்மையை விட்டு கொடுக்காமல் இருப்பார்கள்.
இன்னும் ஒன்று, நீங்கள் ஜாதி, மதம், மொழி, இனம், தேசம் இந்த எந்தவித எல்லைக்கும் உட்படாமல் வாழக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் நீங்கள் Gandhi வகையைச் சேர்ந்த மனிதர். தான் உண்டு, தனக்கென்று ஒரு வட்டம் உண்டு, அதற்காக இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனையும் அழிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஒருவன் கங்கணம் கட்டி கொண்டு வாழ்வானேயானால் அவன் கோட்சே வகையை சார்ந்த மனிதன். நீங்கள் உங்களுடைய எதிரியாக உங்களுடைய உறவினர்களோ உங்களுடைய அண்ணனோ தம்பியோ யாராக இருந்தாலும் கூட அவனை அழிப்பதற்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கோட்சே வகை மனிதன் என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே வேறுபாடின்றி சமூகத்தை காதலிக்கக்கூடியவர்கள் காந்திய வகையாகவும், சுயநலத்தோடு தான் உண்டு தன்பில்லை என்று சுருங்கிய மனநிலையோடு இருக்கிற அத்தனை பேரும் கோட்சே வகை மனிதர்கள் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் கோட்சே வகையா காந்திய வகையா என்பதை உங்களுடைய பண்பு நலன்களை கொண்டு நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். முயற்சி முருகேசன் என்று சொல்லக்கூடிய இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உலகத்தில் இருக்கிற நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல், வரலாறு, பொருளாதாரம், தமிழ் இலக்கியம் சார்ந்த பல தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.